என் செல்ல குழந்தையே, ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரமே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை, ஏழு ஆண்டுகளாக என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும் என்று சொல்லி என் முன்னால் வைத்த உன்னுடைய வேண்டுதல், இவை எல்லாமுமே இப்பொழுது உன் கைகளை வந்து சேர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் அத்தனையுமே முழுமையாக நிறைவு பெறக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தெல்லாமோ என் பிள்ளையினுடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட வேண்டியது அவசியமாகிவிட்டது. முன்பெல்லாம் என் குழந்தை எதை நினைத்து அதிகமாக வேதனைப்பட்டாயோ இப்பொழுதெல்லாம் அந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மிகுதியான சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. யார் உன்னை ஏமாற்றினார்களோ அவர்கள் இன்று உன் முன்னால் நடந்து செல்லும் பொழுது என் பிள்ளை நீ கம்பீரமாகத்தான் நிற்கின்றாய். சற்று யோசித்து பார்த்தாயா? ஏனென்றால் ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கும் பொழுது அந்த நேரம் என் பிள்ளை மனதிற்குள் கொண்ட ஒரே ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? இவர்கள் முன்னிலையில் நாம் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான். நமக்கு ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளும் சோதனைகளும் அன்று நம்மால் சமாளிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது, நமக்கு கை கொடுத்து தூக்கி விட்டவர்களே நம்மை ஏமாற்றும் பொழுது, அந்த ஏமாற்றத்தை நாம் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்ட பொழுதும், ஏமாற்றம் என்றால் அது யார் கொடுத்தால் என்ன, ஏமாற்றம் தானே. அதனால் அந்த நொடி வாழ வேண்டும் என்று முடிவெடுத்த என் பிள்ளை இப்பொழுது அவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றாய். அவர்கள் ஒரு நாள் வருத்தப்பட வேண்டும், நாம் தெரியாமல் தவறு செய்து விட்டோமே, இவர்களை ஏமாற்றி இருக்கக்கூடாதே என்று ஒரு நாள் அவர்கள் நிச்சயமாக இதற்காக வருந்த வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் யாருக்கும் நீ அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுத்தது கிடையாது. அதையும் தாண்டி ஒருவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கிறாய் என்றால் அதன் கடைசி முடிவானது உன் வாழ்க்கையில் உனக்கான ஏமாற்றமாகத்தான் இருந்தது. இந்த ஏமாற்றத்திலிருந்து எப்படி சமாளிக்கப் போகின்றாய்? இந்த ஏமாற்றத்திலிருந்து எப்பொழுது வெளிவரப் போகின்றாய்? இது உனக்கு என்ன கொடுக்கப் போகின்றது என்பதனையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்தான் இப்பொழுது வந்திருக்கின்றது.
ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகின்றோம், ஒன்றை அடைய வேண்டும் என்று துடிக்கின்றோம். ஆனால் அது நமக்கு உண்மையில் சரியானது தானா? இது வாழ்க்கை முழுமைக்கும் நம்மோடு வருமா என்பது எப்பொழுதுமே சந்தேகமானதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை நாம் நினைத்தது போல நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுக்கவில்லையே என்று எண்ணுவதை நிறுத்திவிட்டு, ஏதோ ஒரு விஷயம் அதன் பின்னால் இருக்கின்றது. நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கின்றது. இதை உணர்ந்து கொள்கின்ற பிள்ளைகள் நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிதாக வேதனைப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும், தெய்வம் ஏதாவது ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் நமக்கு இத்தகைய சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கும் என்று. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலையோடு நீ இருந்து கொண்டிருந்தாயானால் உன் வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற நல்ல விஷயங்களை கூட தராமல் சென்றுவிடும். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நம் வாழ்க்கை நாம் ஆசைப்பட்டதை கொடுக்காவிட்டாலும் நல்லபடியாக நம் வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுத்தால் அதுவே போதும் என்று என் பிள்ளை நீ நினைத்து விட்டாலே போதும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்வாய். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் உனக்கென்று நான் கொடுத்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ யோசித்து பார்த்தாயானால் உனக்கு புரியும். அன்று எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு வேண்டாம் என்று நீ விட்டாயோ அல்லது உன்னை ஏமாற்றினார்களோ அவர்களின் நிலை இன்று எப்படி இருக்கின்றது, உன்னுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, அவர்கள் உன்னை விட்டதற்காக வருந்த வேண்டும். ஒரு பொழுதும் நீ அவர்களை விட்டு விலகியதற்காக வருந்தவே கூடாது. உன்னுடைய முன்னேற்றம் அந்த அளவில் இருக்க வேண்டும். ஏழு ஆண்டுகளாக ஒரு விஷயத்தை பெறுவதற்காக நீ தவமிருந்தாய் என்று சொல்வதை விட ஏழு ஆண்டுகளாக அந்த விஷயத்தை அடைவதற்காக முயற்சி செய்தாய் என்று சொல்லிப்பார். முயற்சிகளை செய்து கொண்டே இருந்து பார். அது உன் கைகளில் கிடைக்கும் பொழுது அதனுடைய அருமை என்னவென்று நிச்சயமாக என் பிள்ளை உனக்கு தெரியும். இங்கு நிறைய பேர் அவர்களிடம் இருப்பது பொக்கிஷம் என்று தெரியாமலேயே அதை தொலைத்து விடுகின்றார்கள்.
அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே அவர்கள் பெரிதாக எடுத்து கொள்ளாமல் எப்பொழுதுமே எல்லாவற்றையும் சாதாரணமாக நினைத்து விட்டு விடுகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் கைகளில் இருந்த அந்த பொக்கிஷத்தை அவர்கள் தொலைத்து விட்டதனால் மட்டுமல்ல, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்த நல்ல விஷயங்களை எல்லாம் இவர்கள் அடையாமல் விட்டதற்கான பலன்தான் இப்பொழுது அவர்களின் முன்னிலையில் பொக்கிஷங்களை எல்லாம் தொலைத்து வாழ்க்கையில் அத்தனையையும் தொலைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு நிற்க வைத்திருக்கின்றது. நீ எப்பொழுதும் அது போன்று இருக்காதே. என்ன நடந்தாலும் என்ன கிடைத்தாலும் அது உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதை என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியானதாக நீ நடத்தி கொண்டிருந்தாலே போதும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். எப்பொழுது எல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட ஒவ்வொரு அன்பையும் விட்டுவிடக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அந்த நேரம்தான் நீ தவறு செய்கின்றாய். உண்மையான அன்பு என்றால் அது உன்னோடு நிலைத்து நிற்கும். பொய்யான அன்பு என்றால் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்லும். அது எப்பொழுதுமே ஏதாவது ஒரு காரணத்தை எதிர்நோக்கி நிற்கும். நாம் இவர்களை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது ஒன்றுமில்லாத விஷயத்தை கூட காரணமாக்கி பிரிய நினைக்கும். அதுதான் உனக்கு தெரிகின்ற முதலாவது அறிகுறி. அப்பொழுது நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக அவர்கள் உன்னை விட்டு செல்லும் பொழுது அது உனக்கு ஏமாற்றமாக இருக்காது. அது எதிர்பார்த்த ஒரு விஷயமாக இருக்கும். அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி வருந்தாமல் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி சந்தோஷப்படு. எல்லாமுமே உன்னை வாழ வைக்கத்தான் வந்தது. எல்லா விஷயங்களுமே உனக்கான முழுமையான சந்தர்ப்பங்களை கொடுத்தது என்பதனை புரிந்து கொண்டு வரப்போகின்ற நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நாட்கள் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். எதிர்வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். இத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டதை எண்ணி நீ சந்தோஷப்படு. விட்டு விலகிச் சென்றது உன்னுடைய நன்மைக்குத்தான். உன்னை தேடி வந்ததும் உன்னுடைய நன்மைக்குத்தான். எதுவாக இருந்தாலும் அது உன்னை எந்த அளவிலும் பாதிக்காது என்பதனை நீ மனதிற்குள் தெளிவில் கொண்டால் போதும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் கடந்து என் பிள்ளை நீ வாழ்ந்து விடுவாய்.
என் பிள்ளையே, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். ஏன் தெரியுமா? ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ கேட்டது போல அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்றால் அது சாதாரணமான காரியமா? இல்லை இல்லை. என் பிள்ளையின் நீண்டகால காத்திருப்பு, என் பிள்ளையினுடைய நீண்டகால ஏக்கம், என் குழந்தை எதற்காக ஆசைப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த விஷயத்தை அடையப் போகின்ற தருணம். இத்தனை காலமும் எதிர்நோக்கி நின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மீண்டும் சரியாக போகின்ற நேரம். இனியாவது இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு புத்துணர்ச்சியை உனக்குள் பாய்ச்ச போகின்ற தருணம். அம்மா இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கவலை வேண்டாம். காத்திருப்பு அதிகமாக இருக்கிறது என்றால் உன் கைகளில் கிடைக்கப் போவது தரமானதாக கிடைக்கப் போகிறது என்ற அர்த்தம். அதை பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.